யாரும் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி saree collection போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஆடி ஆஃபருக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டக்கூடிய ஆஃபர் சாரீஸும் தினமும் கட்டக்கூடிய டெய்லி வேர் சாரீஸும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடிக்கடி ஷாப்பிங் போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது சாஃப்ட் silk sarees தான். 2000 3000 மதிப்புள்ள சாரீஸ்லாம் வெறும் 749 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. சாஃப்ட் silk sarees தான். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். கட்டியிருக்க ஃபீலே தெரியாது. ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதோட லுக்குன்னு பாருங்கள். சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். எல்லாமே கோல்டு ஜரி, அசல் பட்டு சாரீஸ் மாதிரியே இருக்கும். எண்டில் இந்த மாதிரி நாட்டு கொடுத்துருவாங்க. சூப்பரான சாஃப்ட் silk saree just 750 ரூபாய்க்கு ஆடி ஆஃபரில் இருக்குங்க. கலர் காம்பினேஷன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சிமெண்ட் கலரில் லைட் பிங்க்கு கான்ட்ராஸ்ட் பல்லு வர மாதிரி இருக்குது. செம சூப்பராக இருக்குது. பல்லுவோட கலர்லேயே ப்ளவுஸும் வந்துருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு பச்சை, இளம் பச்சை, மஞ்சள், இந்த மாதிரி லெமன் எல்லோன்ட்டு நிறைய கலர் வெரைட்டிஸில் இருக்குது. லைட் கலருக்கு காம்பினேஷன்ஸு, டார்க் கலர் ஷேட்ஸ்லையும் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் இந்த சாஃப்ட் silk sarees எல்லாமே. ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. Red colour, மயில் colour, blue colour, yellow colour, green கலர்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு இதுலையும் வந்து லைட்டாக கோல்டு ஜெரியில் இருக்க பேட்டர்ன் மட்டும்தான் மாறும். டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்கும். பட்டு சாரீஸில் கூட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வராது. எல்லாமே பிரிண்டடு டிசைன்ஸ் தான். கோல்டு ஜெரியில் பிரிண்டடாக வரும். நெக்ஸ்ட்டு பட்டு சாரீஸ்லேயே வந்து காம்போ ஆஃபர்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு சேலை எடுத்தால் 890 ரூபாய்க்கும், ஒரே காம்போவில் ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 1450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ காம்போ ஒர்த்துன்னு பாருங்கள். ஃபேமிலி காம்போஸ்லாம் நிறையா இருக்குது. செட்டு செட்டாக எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து கல்யாண ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிறையா வருது. இந்த ஆடி ஆஃபர்லேயே நிறைய பர்ச்சேஸை போட்டுக்கோங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. இந்த காம்போவில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி பார்டர்னு சொல்லுவோம் இல்லையா, உள்ளே இருக்க பேட்டர்னும் சில்வர் ஜரி, பார்டரும் சில்வர். அது குட்டி குட்டி பார்டருங்க, செம்ம கெட்டி பார்ட்ரு, சூப்பராக இருக்கும் சாரீஸை வேர் பண்ணும்போது. Saree ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிலே காம்பினேஷன், ஷைனிங் ஷேடு கிடைக்கும். நைட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கட்டும்போது செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சாஃப்ட் டிஷ்யூவில் ஸ்டோன் ஒர்க்கு சாரீஸ் தான். ப்ளவுஸு ஹெவி ஒர்க்குடாக இருக்கும். ஒரு சேலை வந்து 1600 ரூபாய். ஒரு சேலை வாங்கினீங்கன்னா இன்னொரு சேலை ஃப்ரீ. சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது 800 ரேட்டு வரும். பட்டு saree மாடல்லே டிஷ்யூவில் இருக்கக்கூடிய பட்டு saree model. சாரியும் வந்து கிராண்டாக இருக்கும். பார்டர் வந்து பெரிய பெரிய பார்டர்ஸ் வரும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ், எம்ப்ராய்டு ஸ்டோன் வச்ச ப்ளவுஸ் இருக்கும். எம்ப்ராய்டு ப்ளவுஸ் வேணால் எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி saree collections இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்குடு ப்ளவுசஸ் அந்த டிஷ்யூ silk saree. Next பார்க்க போகிறது 20% டிஸ்கவுண்ட் saree. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்க ஆரணி silk sarees எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட்டு போட்டிருக்காங்க. செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் ஆரணி சில்கஸ்லாம் வந்து வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஃப்ளீட்டிங்கும் ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வரும். இந்த ஆரணி சில்க்ஸில் நிறைய light colour combination, dark colour combinations வச்சுருக்காங்க.
பாடிஸ் என்ன கலர் வருமோ சாரீஸில் அதே சேம் கலர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜரியில் குட்டியாக பார்டர் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டார்க் ஷேடில் ப்ளவுஸும் அந்த கான்ட்ராஸ்ட் பார்டரும் வந்துடும். இந்த மாதிரி double colour half saree varieties மாடல்லேயே இருக்குது ஆரணி சில்க்ஸ்லாம். இதெல்லாம் பாருங்கள், பாசிப்பருப்பு க்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த க்ரீன்லேயும் அரக்கு சிவப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிகப்புலையும் ரெண்டுமே வந்து டபுள் கலர் மாதிரி ஆஃப் saree மாடல்ஸில் ஆரணி சில்க் இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய silk saree ஒரு பீஸ் வந்து 630. எந்த saree எடுத்தாலும் 630 ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா சில்க்லேயே வந்து காட்டன் மெட்டீரியல்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது காட்டன் சாரீஸ்லாம் சில்க் சாரியாக கட்டணும்னு நினைப்பாங்கல்ல, காட்டன் சாரீஸில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே இந்த சில்க் சாரீஸில் இருக்கும். இந்த சில்க் சாரீஸில் பட்டு சாரீஸில் இருக்க டிசைன்ஸ் இருக்கும், காட்டன் சாரீஸில் இருக்க டிசைன்ஸ் இருக்கும். எந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேணுமோ எடுத்து பார்க்குற பட்டு சாரீஸ்லாம் ஒரு சேலை எடுத்தீங்கன்னா 1225 ரூபாய்க்கும், 3 சேலை எடுத்தீங்கன்னா 2590 ரூபாய்க்கும் காம்போவில் கொடுத்துட்ருக்காங்க. ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் நம்ம செட்டாக எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பட்டு சாரீஸ்லாம் எடுத்துக்கலாம். விசிறி மடிப்பு பட்டு சாரீஸ் தாங்க. இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. லைட் கலர் வந்தால் டார்க் கலர் முந்தி இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸும் சேம் கலரில் முந்தி கலர்ஸ்லேயே வரும். பார்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். கட்டும்போது நல்லா லுக்கு கொடுக்கும். இதெல்லாம் 4000 ரூபா 5000 ரூபா மதிப்புள்ள பட்டு சாரீஸ் மாதிரியே லுக்கும் இருக்குது. இதில் நல்லா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. பார்டர் எல்லாமே கெட்டி பார்டர், பட்டு சாரீஸ்க்கு இருக்க மாதிரியே நிறைய கெட்டி பார்டர். இது எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க விசிறி மடிப்பு சாரீஸில். பார்டர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. ஒவ்வொரு சாரியுமே 1275 ரூபா மட்டும்தான். மூணாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அடிச்சுக்கலாம் சொல்ல மாதிரி நல்ல காம்போ ப்ரைஸஸில் கிடைக்கும். நிறைய சாரீஸ் இருக்குது. லைட் கலர் ஷேடு வேணுமா லைட் கலர் ஷேடு. இதெல்லாம் வந்து ஆஃப் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் லாவெண்டரில் வந்து பார்டர் இருக்கும். ரொம்ப கெட்டியான பார்டர். முந்தியில் ஒரு மாதிரி வரும், பாடியில் வந்து saree பாடியில் வந்து கீழே இருக்க பார்டர்லாம் ரொம்ப டார்க்காக லவாப்பழ கலரில் சூப்பர் காம்பினேஷன்ஸில் வரும். இதுலேயுமே டார்க் கலர் காம்பினேஷன் ஷேட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் ரோஸ் கலரு, ப்ளூ colour அந்த மாதிரிலாம் லைட் கலர் காம்பினேஷன் ஷேட்ஸ் இருக்குது. வெந்தய கலரு, இந்த மாதிரி லைட் க்ரீனுன்னு சொல்லிட்டு நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. எல்லா சாரீஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து நல்லா எடுப்பாக கெட்டி பார்டராக தான் இருக்கும். இந்த விசிறி மடிப்பு சாரீஸ்லாம் 3 பீசஸ் காம்போவும் இருக்குது. சிங்கிள் பீசஸாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆடியில் ஃபுல்லாமே நிறைய கடையில் ஆஃபர்ஸ் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன ஆஃபரில் இருக்குதுன்னு நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அதிகமாக ஆடி ஷாப்பிங்ஸ் பண்ண பிளானில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம ஆடி சேல்ஸ் வீடியோவை டக்குன்னு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த டெய்லி வேறு சாரீஸ் தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தினமும் கட்டுற மாதிரி சாரீஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எடுத்தீங்கன்னா 340 ரூபா, அதுவே ரெண்டாக எடுத்தீங்கன்னா 599 ரூபா மட்டும்தாங்க. தினமும் வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கவங்களாம் கட்டுற மாதிரி நிறைய சேரீ கேட்டிருந்தீங்க.
இப்போ ட்ரெண்டிங்காகவும் இருக்கணும், புது மாடலாகவும் இருக்கணும், ஏன்னா டெய்லியும் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மாதிரி லைனர் சாரீஸு நீங்கள் இது பண்ணிக்கலாம். லைனர் இல்லாமல் நார்மலாக இந்த மாதிரி டிஷ்யூ லெனின்லேயே வந்து சிம்பிளாக இருக்க மாதிரி பார்டர் இருக்க சாரீஸ்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சாரீஸும் இருக்குது ஆஃபரில். எல்லாமே ஜஸ்ட்டு 250 தான். இந்த மாதிரி linen cotton saree, marble chiffon சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரியே 225 ரூபா தான். மூணு எடுத்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதில் எவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாமே டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு, சின்ன சின்ன வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் கட்டிக்கலாம். அட்ராக்டிவ் கலர்ஸாகவும் இருக்குது. இதிலே பூனம் சாரீஸும் இருக்குது. ஜஸ்ட்டு 225 தான். அதிலே ஷிஃபான் மெட்டீரியல்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய சாரீஸும் இருக்குது. எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாமே டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுற saree collections தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது காட்டன் சாரீஸ்லேயே டிஷ்யூ சில்க் காட்டன் சாரீஸ்லேயே வந்து 20% டிஸ்கவுண்டட் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு 1000க்கு சேல் பண்ணக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 75 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். இதெல்லாம் 1300 ரூபா டிஷ்யூ சில்க் saree வெறும் 969 ரூபா மட்டும்தான். MRP ப்ரைஸ்லேருந்து 20% டிஸ்கவுண்ட் சாரீஸ் தான். எல்லாமே பட்டு சாரீஸ் தான். டிஷ்யூ சில்க் சாரீஸ் காட்டன்ஸில் நல்ல ஜரி ஒர்க் இருக்கும், டிசைன்ஸும் பேட்டர்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25% டிஸ்கவுண்ட் சாரீஸ் எல்லாமே காட்டன் சாரீஸ் தான். காட்டன் இந்த கலர் காம்பினேஷன்ஸில் எந்த saree எடுத்தாலும் 725 ரூபா மட்டும்தாங்க. கருப்பு கலரில் வந்து ரெட் கலர் பார்டர் செம அடிதூள் காம்பினேஷன்ஸில் ஒயிட்டாக இருக்கவங்களும் சரி பிளாக்காக இருக்கவங்களும் சரி யார் கட்டினாலும் கண்டிப்பாக ஆப்ட் ஆகிற மாதிரியான கலர் காம்பினேஷன்ஸ் தான். லைட் கலர் ஷேடுனா dark colour border, dark colour ஷேடுனா light colour பார்டர்னு நிறைய கலர் காம்பினேஷன்ஸ். சில்வர் ஜரி ஒர்க்கில் நிறைய சாரீஸ் பார்த்தோம். அதே மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கில் சாரீஸ் தான். எந்த சாரீஸ் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 895 ரூபா. இந்த மாதிரி காம்போவில் ஆஃபரில் இருக்க சாரீஸ்லாம் வந்து ஒரு பீஸ் எடுத்தால் ஒரு விலையும், 3 பீசஸ் செட்டாக எடுக்கும்போது இன்னுமே Aadi offers கொடுத்துட்ருக்காங்க. நார்மலாக இருக்க ட்ரெஸ்ஸஸ்லாம் 10%, 20%, 25%னு இந்த கடையில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சாஃப்ட் சில்காகவும் இருக்கும். காப்பர் ஜரியில் வச்ச சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 899 ரூபா தான். ட்ரெடிஷ்னலாகவும் ஃபங்க்ஷன்ஸ்க்கு அக்கேஷனுக்குலாம் வேர் பண்ணிக்கிறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்லியாக கிராண்டான சாரீஸ்லாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி ஆஃபர்ஸ் தான் காமிக்க போகிறேன் பாருங்கள். எந்த சாரீ எடுத்தாலும் வந்து 390 ரூபா தான். ஃப்ளாட்டு 70% ஆஃபர்னால் பார்த்துக்கோங்க. எவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் வந்து பாருங்கள். டிஷ்யூ காட்டன்னா ஒவ்வொரு ஒர்க்கும் ஜரி ஒர்க்கும் செம்ம காம்பினேஷன்ஸாக இருக்குது. 300 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய டிஷ்யூ சாரீஸ் எல்லாமே வெறும் 450 ரூபா தாங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். லைட் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், டார்க் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒர்க்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதில் இருக்க லைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய அம்பானி சாரீஸ் மாடல்ஸில் லைட் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த மாதிரி புட்டா மாடல்ஸ்லேயும் நிறையா இருக்குது. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பல்லு எதாக வருதோ அதே கலரில் வந்து உங்களுக்கு வந்து முந்தி வந்துடும்.
மாதிரி டிஷ்யூ சாரீஸ்லாம் வந்து ஒரு சேலை எடுத்தால் 680, ரெண்டு சாரியாக எடுக்கும்போது 1080 ரூபா மட்டும்தாங்க. எல்லாமே வந்து சேம் கலர் காம்பினேஷனில் அதுக்கு ஆப்போசிட்டாக லைட் கலர் காம்பினேஷன்ஸில் பல்லு இருக்க மாதிரி டிஷ்யூ சேலை தான். இந்த மாதிரி டார்க் ஷேடு, லைட் ஷேடுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி வந்து அங்கங்கே வந்து லைட்டாக ஷேடு கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும் கட்டும்போது, நல்லா பளிச்சுன்னு பட்டு சேலை லுக்கில் இருக்கும் இந்த மாதிரி டிஷ்யூ சாரீஸ் எல்லாமே. லெனின் காட்டன் சாரீஸில் வெறும் 335 ரூபா தாங்க. தினமும் கட்டுறதுக்கும் டெய்லி வேலைக்கு போவாங்க, டீச்சர்ஸு, பேங்க்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களாம் டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக saree கட்டுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ் ஆகும். இந்த மாதிரி டெய்லி வேறு சாரீஸ்லாம் வெறும் 335 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேடில் இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சில்வர் saree இருக்க மாதிரி குட்டி குட்டி பார்டர் வந்துடும். எல்லாமே லெனின் காட்டன் சாரீஸ் தான். பாருங்கள் என்னையா கலரு அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்குது. அதில் இருக்க பூ டிசைன்ஸும் சரி, பார்டர் டிசைன்ஸும் சரி, சாரியுமே செம்ம கலர் தான். மல்டி கலர் அட்டாச்மெண்ட் இருக்க மாதிரி நிறைய சாரீஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி சேம் கலராக வேணும் அப்படின்னா சேம் கலர் சாரீஸும் இருக்குது. நிறைய பெரிய பெரிய பூ போட்டது, இந்த மாதிரி லைட் கலரில் இருக்க மாதிரியான சாரீஸும் இருக்குது. செலிப்ரேட் இன்ஸ்பயர் சாரீஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க பேட்டர்னில். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்குடு கலெக்ஷன்ஸு வந்து 350 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் நயன்தாரா மேம் இன்ஸ்பயர் சாரீஸு 350, 370க்கு நிறைய காட்டன் சாரீஸும் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 350லேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் ப்ரைஸே 400 வரைக்கும் இருக்குது. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆன்லைனில் மட்டுமே கிடைக்கிற சாரீஸ் இப்போ இந்த ஷாப்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரேக்கு ஃபுல்லாமே வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீஸ் தான். இதெல்லாம் வந்து பிளாக் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி வந்துடும். புட்டா புட்டாவாக லைட் எம்ப்ராய்டாக இருக்கும். கட்டுனா செம்ம லுக்காக இருக்கும். பிளாக் கலர் சாரீஸ் லவர்லாம் இந்த வீடியோவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. போக இந்த மாதிரி 280 ரூபாயிலேருந்து டெய்லி வேறு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய ஆடி தள்ளுபடிக்காண்டி ரீஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆடி தள்ளுபடியில் நீங்கள் காம்போ கலெக்ஷன்ஸாகவும் சரி, தினமும் கட்டுற சாரீஸ், பட்டு சாரீஸ், அக்கேஷன்ஸுக்கு, திருவிழாக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக நிறைய வெரைட்டிஸில் நிறைய ஆஃபரில் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க. நம்ம மதுரையில் இருக்க Theni anantham தாங்க. Aadi sale ஸ்டார்ட் ஆகிருச்சு. saree collections video போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஜுவல்லரிஸு, அங்கே வந்து கல்யாண சீர்வரிசை செக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக இருக்குது. ஏற்கனவே பாத்திர செக்ஷன்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அங்கே நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம அப்லோடு பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான Aadi offers வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு ஈஸியாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் காமிச்ச பட்டு saree daily வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Madurai theni ananthaத்தில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. 300 ரூபா மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே 4 பீஸ் 1000 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். 150 ரூபா மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே 3 பீசஸாக எடுக்கும்போது 600 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆடி கலெக்ஷன் ஆஃபர்ஸ் நிறைய.